இந்த தொல்காப்பிய காலம் சொல்றேனே, மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மொழிபெயர்ப்பை எப்படி செய்யணும், ஒரு மொழிபெயர்ப்புனா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றதுக்கும் ஒரு வகைப்பாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. தொகுத்தல், விரித்தல், தொகை விரி மொழிபெயர்த்து அதற்பட யாத்தலோடு அணைமரபினவே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மொழிபெயர்ப்புனா அந்த மூல நூல், அதற்கு வழிநூல், அதற்கு தொகை நூல், தொகை விரி நூல், இதெல்லாம் இருந்து யாப்போட கொண்டு வந்து மொழிபெயர்த்தா தான் அது சிறப்பாக அவன் என்ன நினைக்க அந்த அவங்க எழுதியிருக்கிற மொழியில் இருக்க நறுமணமும் அந்த சுவையும் அந்த உணர்வும் அப்படியே நம்ம கடத்தணும்னா இதை இந்த வரையறைக்குள்ளே தான் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இதை வந்து இன்னைக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமில் சொல்லி செஞ்சுருந்தா ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லலாம், நியூ அப்படிலாம். ஆனால் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம இதையே செஞ்சுருக்கோம்னா அப்போ நம்ம எவ்வளோ செழுமையாக அறிவியல் சிறந்தவர்களாக தொன்மையானவர்களாக இருந்திருக்கோன்றதுக்கு இது இன்னொரு சான்று தொல்காப்பியம். உலகின் மூத்த மொழிகள் யாவை அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். எல்லாருக்கும் தெரியுமா?